الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خرجت لأخبر الناس ليلة القدر إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக நாம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, இந்த ரமலான் மாசத்தினுடைய ஜும்மாவிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரமலானுடைய ஒரு பரக்கத், ஒரு ரஹ்மத், ஒரு ஹைர், அதுபோன்று ஜும்மாவுனுடைய நாளும் அது பரக்கத்தானது, ரஹ்மத்தானது, அருள் பெறக்கூடிய ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள். அப்படிப்பட்ட இந்த ஜும்மாவுடைய நாளாகவும் அது அமைந்திருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து மறைத்து இந்த ரமலானுடைய இறுதி பத்திலே நரகத்தை விட்டு விடுதலையும் சுவர்க்கம் நமக்கு வாஜிபாகுவதற்குரிய வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் நாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக.
ரமலானுடைய மாசம் கிடைக்க பெற்று அதில் எந்த ஒரு மனிதர் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவர் அல்லாஹினுடைய சாபத்திற்கு ஆளாகுவார் என்கிற நபி அவர்களுடைய அந்த ஹதீஸுக்கு நாம் ஆளாகாமல் அல்லாஹினுடைய திருப்திக்கும் அவனுடைய அருளுக்கும் சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. சென்றுவிட்ட 20 நாட்கள் ரமலானுடைய நாட்கள், எஞ்சி இருக்கக்கூடிய 10 நாட்கள், இதிலே அதிகமான நாட்கள் நம்மை விட்டும் போய்விட்டது. இன்னும் குறைந்த 10 நாட்களே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இறுதி பத்திலே கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளும், லைலத்துல் கத்ரு, இரவு நேர வணக்கங்கள், கடைசி பத்திலே கிடைக்கக்கூடிய அந்த யாத்திகாஃபினுடைய நன்மைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. கடந்த 20 நாட்களிலே சிரமங்கள், கஷ்டங்கள், நோன்பு வைத்ததனுடைய களைப்பு, அலுப்பு இதெல்லாம் கூடவே இருந்த போதிலும் அல்லாஹனுடைய அருள் நமக்கு எப்படி கிடைத்து அதை நமக்கு அது பெரிதாக நமக்கு தெரியவில்லையோ, அதுபோல வரக்கூடிய நாட்களிலேயும் அல்லாஹ் நமக்கு லேசுபடுத்தி பகல்ல நோன்பு நோக்கக்கூடிய முழுமையான தௌஃபீக்கையும் இரவுல தொழுகக்கூடிய பாக்கியத்தையும் முழுமையாக அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வாரத்திலே நாம் உங்களுக்கு சொல்லுவதற்காக வேண்டி எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு புனித லைலத்துல் கத்ர் என்கிற தலைப்பு தான். கடைசி 10 நாட்கள்ல தான் இந்த லைலத்துல் கத்ர் இருக்கிறது. லைலத்துல் கத்ரை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். லைலத்துல் கத்ர் சிறப்பு வாய்ந்தது. அதுல நாம் நம்முடைய அமல்களுக்கு எவ்வளவு நற்கூலி கிடைக்குது? 83 வருடம் நாம் நின்று தொழுதால், வணங்கினால் எவ்வளவு நன்மையோ அதை விட அதிகமாக கிடைக்கிறது. ஆகையினால் அந்த இரவுக்கு மிகப்பெரிய சிறப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இரவு இந்த ரமலானுடைய கடைசி பத்தில் இருப்பதனால அதுல நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்ன, அது நாம் முன்னதாகவே தெரிந்து வைத்து கொண்டு அந்த இரவிலே நாம் செய்வது தான் சரி என்கிற ரீதியிலே இந்த ஜும்மாவிலே புனித லைலத்துல் கத்ர் என்கிற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வதற்கு நாம் ஆசைப்படுகிறோம். அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய மாசம் என்று சொன்னால் அது குர்ஆனுடைய மாசம்.
குர்ஆனுடைய மாசம் என்பதனுடைய அர்த்தம் என்ன? லைலத்துல் கத்ரில் தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். அதை விட வேற சிறப்பு என்ன இருக்க முடியும்? உலகத்துக்கு முன்னால், உலகத்தினுடைய படைப்புகளுக்கு முன்னால், உலகத்தினுடைய சுகங்களுக்கு முன்னால், உலகத்தினுடைய பெரும் பெரும் படைப்புகளுக்கு முன்னால் இந்த குர்ஆன் இறங்கிய அந்த நாள், அந்த விதம், அந்த குர்ஆன், இதை விட வேறு சிறப்பு வேண்டுமா? இல்லவே இல்லை. குர்ஆன் இறங்கியதே ஒரு பெரிய சிறப்பு தான். குர்ஆன் நமக்கு கிடைக்கப்பட்டதே ஒரு பெரிய சிறப்பு தான். ஏன்? அந்த குர்ஆன் நேர்வழி காட்டுகிறது, நமக்கு எல்லாத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்கிறது. வழி தவறி போறோம் அப்படின்னு சொன்னாலும் அது நேர்வழி காட்டுது. அந்த குர்ஆனின் மூலமாக உயர்வு நமக்கு கிடைக்குது. குர்ஆனை கொண்டு நாம் நிம்மதி பெறுகிறோம், மன அமைதி ஏற்படுகிறது. இப்படியாக குர்ஆனை கொண்டு நிறைய மகத்துவங்கள் இருக்க அது இறங்கியதே ஒரு பெரிய சிறப்பு தான். இதை விட வேற ஒரு சிறப்பு ஒன்று உண்டு என்பதாக சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய சிறப்பு இந்த குர்ஆனுடைய இறங்கியது என்பது. ஆகையினாலதான் இந்த மாதத்துக்கு குர்ஆனுடைய மாதம் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் வரலாற்றில் எழுதுறாங்க, மேதைகள், அறிஞர்கள், மார்க்க மேதைகள், ஃபக்கீஹுகள், சட்ட நிபுணர்கள் எல்லாம் இந்த ரமலானுடைய மாசம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எல்லா சட்டத்தினுடைய சிந்தனைகளை எல்லாம் தூரமாக ஒதுக்கி வச்சுட்டு குர்ஆனிலேயே அவர்கள் மூழ்கி விடுவார்களாம். எல்லா விஷயங்களிலேயும் கிதாபு, புத்தகம், படிப்பு, கல்வி அப்படின்னு இருந்த அந்த மார்க்க அறிஞர்கள் எல்லாம், வரலாற்று பெருமக்கள் எல்லாம் ரமலானுடைய மாசம் வந்துருச்சுன்னா குர்ஆனோடு அவர்கள் சேர்ந்து விடுவார்கள். அதை ஓதுவது, அதை படிப்பது, அந்த சிந்தனையில தான் இருப்பார்கள். ஏன்? அது குர்ஆனுடைய மாதம் என்பதனால. ஆக அதுதான் இந்த மாதத்தினுடைய, இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்பே அந்த குர்ஆனுடைய மாதம் தான். அப்படிப்பட்ட அந்த லைலத்துல் கத்ரை கிடைக்கப்பெற்ற நாம் அந்த லைலத்துல் கத்ரிலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? எதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ரை நமக்கு கொடுத்தான்? எதற்காக, என்ன காரணத்துக்காக வேண்டி என்று பார்க்கும்போது அரிய பெருமக்கள் எழுதுகிறார்கள், நாமெல்லாம் அல்லாஹ்விடத்துல மன்றாடுவோம், அல்லாஹுவே, எங்களுக்கு வயசு நீ 60 70 தான் கொடுத்திருக்கிற, நாங்க என்ன அமல் செய்ய முடியும்? முந்தி உள்ள சமுதாயத்துக்கெல்லாம் 1000 வருடங்கள் கூட உலகத்துல வாழ்ந்திருக்கிறார்கள், 1000த்திற்கும் மேற்பட்ட 2000 வருடம் கூட வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்கள் நிறைய அமல்கள் செய்திருப்பார்கள். ஆனால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வயசு வெறும் 60 70 தான், நாங்க என்ன அமல் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம கேட்டக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இது போன்ற சிறப்பான இரவுகளை நமக்கு கொடுத்திருக்கிறான். ஒரே ஒரு லைலத்துல் கத்ர் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருச்சு அப்படின்னா 83 வருடங்கள் நாம் இபாதத் செய்த நன்மையை பெற்றுக்கொள்வோம். 83 வருஷம் நம்ம உலகத்துல இருக்க போறதில்லை. அப்படி இருந்தாலும் ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஒரே ஒரு லைலத்துல் கத்ருக்கு 83 அப்படின்னு சொன்னா ஒரு மனிதர் குறைந்தது ஒரு 10 லைலத்துல் கத்ர் வாழ்க்கையில கிடைச்சிருந்தாலும் 10 வருடங்கள். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய வயசை நாம் அடைந்தவர்களாக ஆகிறோம். அல்லாஹ்விடத்துல நாம் கேள்வி தொடுக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடும், தொடுக்கவே முடியாது. ஏன்னு சொன்னா ஒரு இரவுக்கு அமல் செய்தால் உங்களுடைய வயது குறைவாக இருந்தாலும், ஆனா ஒரு இரவுனுடைய அமல் என்பது 83 வருஷத்தினுடைய நன்மையாக இருக்குது. 83 வருஷத்தினுடைய அமலை ஒரு இரவுல நான் கொடுக்கிறேன், உங்களுக்கு வாக்களித்திருக்க, உங்களுக்கு சொல்லி இருக்க, நீங்கள் அதை விட்டு விட்டீர்களே என்பதாக அல்லாஹ் மறுபடியும் திருப்பி கொண்டு நம்மிடத்தில் அவன் கேள்வி கேட்பான். ஆகையினாலதான் முந்திய சமுதாயத்தினர்களுக்கெல்லாம் 1000 வருஷங்கள் கொடுத்திருந்தாலும் நமக்கு இந்த இரவுகளை கொண்டு அமல் செய்வதற்கு அவர்களை விட நாம் முந்தி விடலாம். அமல் செய்வதில் அவர்களை விட நாம் முன்னதாகவே நாம் சொர்க்கம் சென்று விடலாம். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த 1000 மாதங்களை விட சிறந்ததொரு இரவு என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகிறான். லைலத்துல் கத்ர் அது எந்த இரவு, எப்படிப்பட்ட இரவு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுப்படையாக கூறினார்கள், லைலத்துல் கத்ர் என்பது அது ரமலானுடைய மாசத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ரமலானுடைய மாசத்துல கடைசி 10ல இருக்கிறது. கடைசி 10 நாட்கள்ல ஒற்றைப்படையான இரவுகளிலே லைலத்துல் கத்ர் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஆனால் லைலத்துல் கத்ர் ஒற்றைப்படையான இரவு என்பதற்கும் சஹியான ஆதாரங்கள் ஹதீஸ்கள் இருக்குது. கடைசி 10 என்பதும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, எனக்கு லைலத்துல் கத்ர் எது என்பதாக அறிவிக்கப்பட்டது எனக்கு தெரிந்தது, நான் சொல்வதற்காக வேண்டி மக்களுக்கு சொல்வதற்கு நான் வெளியில வந்தேன், எனக்கு மறக்கடிக்கப்பட்டு போய்விட்டது. இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டு கொண்டிருந்ததுனால எனக்கு அது மறக்கடிக்கப்பட்டு போயிடுச்சு, எந்த இரவுன்னு தெரியல என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் கடைசி ரமலான் மாசத்தினுடைய கடைசி 10 நாட்கள்ல ஒற்றைப்படையான இரவுகளிலே 21, 23, 25, 27, 29 அப்படியே ஒற்றைப்படையான இரவுகளிலே நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். ரமலானுடைய மாசம் அது லைலத்துல் கத்ருடைய மாதம். அதே நேரத்தில் அது கடைசி 10 நாட்கள்ல இருக்குது என்பதையும் நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நமக்கு இந்த குர்ஆன் இறங்குச்சு, அது ரமலானுடைய மாசத்துல குறிப்பாக்கப்பட்டது. ரமலானுடைய மாசத்திலேயும் எந்த இரவு முந்திய 20 இரவுகள் இல்ல, கடைசி 10 இரவுகள்ல, அதுவும் 10 இரவுகள்ல 5 ஒற்றைப்படையான இரவு, இதைத்தான் குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆனால் சஹாபாக்கள்ல ஹதீஸ் கலையில மிகவும் உன்னத பெற்றவர்கள், மிகவும் நல்லதொரு அறிவை வளர்த்து கொண்ட நபித்தோழர்களுடைய ஏகோபித்த அபிப்பிராய கருத்துக்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த இரவு என்பது 27 என்பதில் குறிப்பாக்கப்படுகிறது. ஒரு மனிதர் உபை இப்னு கஅப் அவர்களிடத்துல வந்து கேட்கிறார். உபை இப்னு கஅப் அவர்கள் தலை சிறந்த ஒரு காரி, நல்ல அருமையாக ஓதக்கூடிய, குர்ஆனை தெளிவாக ஓதக்கூடிய ஒரு காரி. அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், லைலத்துல் கத்ர் எந்த இரவு என்பதாக கேட்கிறார். லைலத்துல் கத்ர் என்பது எந்த இரவுல ஆக்கப்பட்டிருக்கிறது? லைலத்துல் கத்ர் அப்படின்னு சொன்னா குர்ஆன் இறங்கிய இரவு. அதை கேட்டுட்டு அவர் சொல்லுகிறார், நான் இப்னு மசூதிட்ட போய் நான் கேட்டேன், இப்னு மசூத் அவர்களிடத்துல நான் கேட்டேன், உங்கள்கிட்ட கேட்பதற்கு முன்னால் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அது ஒற்றைப்படையான இரவுகளிலே இருக்கிறது என்பதாக அவர்கள் சொன்னார்கள். ரமலானுடைய மாசத்துல தான், அதுவும் கடைசி 10ல தான் ஒற்றைப்படையான இரவுகள்ல இருக்குது என்பதாக அவர்கள் சொன்னார்கள். இதை உபை இப்னு கஅப் அவர்கள் கேட்டுவிட்டு சொன்னார்கள், நண்பரே, நீங்கள் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நன்றாக தெரியும் ரமலானுடைய மாசம்தான், வேறொரு மாசம் இல்லை என்பதாக. அதுவும் ரமலானுடைய மாசத்துல கடைசி பத்துல தான் என்பதும் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல ஒற்றைப்படையான இரவுகளில் அதுவும் தெரியும் அவர்களுக்கு. அதே நேரத்தில் 27ல தான் லைலத்துல் கத்ர் என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஏன் அதை வெளிப்படையாக சொல்லாமல் விட்டார்கள் என்று பார்க்கும் பொழுது, மக்கள் எல்லாம் அந்த இரவை மட்டுமே பிடித்துக் கொள்வார்கள், மற்ற இரவுல எந்த ஒரு அமல்களும் செய்ய மாட்டார்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த இரவை மறைத்து, அது நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள், அது 1000 மாதங்களை விட சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் சோம்பேறிகளாக ஆகிவிடுவார்கள், அமல் செய்வதில் சோம்பேறித்தனம் என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினால் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடி அந்த இரவிலே அமல் செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தாகவும் இருக்குது, மார்க்க அறிஞர்களாகிய ஐம்மத்துகளுடைய முக்கியமான கருத்தாகவும் 27 லைலத்துல் கத்ர் என்பதில் ஆணித்தரமாகவும் மிகவும் ஆழமான கருத்தாகவும் பதிவு செய்கிறார்கள். அன்பானவர்களே, லைலத்துல் கத்ர் சிறப்பானது, அதுல அமல்கள் செய்யணும், 1000 மாதங்களை விட சிறந்தது என்பதாகவெல்லாம் நாம் சொல்லுகிறோம், பேசுகிறோம், வருடாதோறும் கேட்கிறோம். ஆனால் அது எங்கிருந்து எதுவரையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த லைலத்துல் கத்ரை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி அவர்கள் அந்த இரவுல நின்று வணங்கியதை போன்று மற்ற இரவுல நான் நின்று வணங்கியதை பார்த்ததே இல்லை. மகரிபுக்கு ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா ஃபஜர் தொழுகையை முடிச்சிட்டு தான் அவர்கள் ஓய்வெடுப்பார்கள். அந்த இரவு முழுவதும் அப்படியே அவர்கள் இருப்பார்கள். நாம் லைலத்துல் கத்ர்ல நஃபிலான தொழுகைகளை இரவு நேரத்துல தொழுதுறோம், ஆனா ஃபஜருக்கு நம்ம தூங்கி விடுகிறோம். இஷாவும் நமக்கு அசால்ட்டாக பொடுபோக்காக ஆகிவிடுகிறது. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லுகிறான்? ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரம் உதயமாகும் வரை அது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா நம்ம இரவு நேரத்துல நிறைய தொழுதோம், நஃபில் தொழுதோம், வணங்கணும், திக்ரு செய்தோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதிகாலையில தூங்க முடியுமா? அதிகாலையில நம்ம தூங்குவதற்கு அனுமதி இருக்குதா? ஃபஜ்ர் தொழுகையை விட்டு விட்டு ரெண்டும் சேர்ந்ததுதான். இஷாவுடைய தொழுகையும் ஃபஜர் தொழுகையும் சேர்த்து உள்ளடக்கி அப்படியே அமல் செய்யக்கூடிய நிலைதான் லைலத்துல் கத்ருடைய இரவு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நாட்களில் எல்லாம் சிறிது நேரம் தூங்குவார்கள், அப்புறம் எந்திரிப்பார்கள், தொழுவார்கள், இன்னும் சிறிது நேரம் தூங்குவார்கள். இதுதான் அவர்களுடைய வளமையான இரவாக இருந்துச்சு. ஆனால் லைலத்துல் கத்ருடைய இரவுல மக்ரிப்ல அவர்கள் தொழுகையை ஆரம்பித்தார்கள் என்று சொன்னா மறுநாள் ஃபஜர் வரையிலையும் அவர்கள் தொழுது கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அல்லாஹ் இரவு நேரத்தில் நம்ம இபாதத்துகளை எல்லாம் பார்த்து கவனித்து நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் அந்த ஃபஜர்னுடைய நேரம் தான். அந்த நேரத்துல நாம் சகர் சாப்பிட்டுட்டு தூங்கி விடுதல், ஃபஜரை விட்டு விடுதல் என்பது நமக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அருளை முழுமையாக நாம் நிராகரித்து விட்டோம், நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதாக ஆகிவிடும். ஆகையினாலதான் இந்த இஷாவுனுடைய அந்த இமாம் ஜமாத், ஃபஜருனுடைய இமாம் ஜமாத், இது ரெண்டும் சேர்ந்து உள்ளடக்கியதுதான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. இதுதான் 1000 மாதங்களை விட சிறந்ததொரு இரவு. இஷாவிலிருந்து ஃபஜர் வரையிலையும் குறிப்பாக இந்த இரவுல நாம் செய்யக்கூடிய அமல்கள்ல முக்கியமான அமல் தொழுகை. நமக்கு தெரியும், நம்முடைய தராவீஹ் தொழுகை நாம் தொழுவோம், இஷா தொழுகை தொழுவோம், மற்ற அமல்கள் எல்லாம் செய்வோம். ஆனால் இந்த லைலத்துல் கத்ர்ல முக்கியமான ஒரு அமல் அப்படின்னு சொன்னா துவா செய்வதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள் சஹாபாக்களுக்கு, லைலத்துல் கத்ர் வந்துருச்சுன்னா நாங்க என்ன துவா செய்யணும்? இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி அப்படிங்கிற துவாவை செய்யுங்க. இன்னக அஃபூன், அல்லாஹ்வே நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃபுவ பாவங்களை மன்னிப்பதையே நீ பிரியம் கொள்ளக்கூடியவன், என்னுடைய பாவங்களை மன்னித்திடு. அப்ப துவாவுல பாவம் மன்னிக்குதல் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர்ல கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். துவா நிறைய துவாக்கள் நாம் சேர்த்து கொள்ளலாம். ஆனா துவாவுல முக்கியமான அமல் துவா அப்படின்னு இருக்க, அதுல கேட்கக்கூடிய துவா என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னா பாவங்களுக்கு மன்னிப்பு. என்று சொன்னா அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்கள் என்னிடத்துல துவா செய்யுங்கள், துவா கேளுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். பாவ மன்னிப்புக்கு துவா தான், வேற எப்படியுமே நம்ம பாவ மன்னிப்புக்கு கோர முடியாது. பாவம் செஞ்சுட்டு யாருக்காவது தர்மம் செஞ்சுட்டா நம்மளுடைய பாவம் போயிடுமா? இல்ல பாவம் செஞ்சுட்டு யாராவது உண்டியல் ஏந்தி வந்தா அந்த உண்டியல்ல காசு போட்டோம்னா பாவம் போயிடுமா?
அல்ல, பாவம் செய்து போட்டு நமக்கு யாருக்காவது உதவி செய்துட்டோம் அப்படின்னு சொன்னா பாவங்கள் நீங்கிடுமா? நீங்காது. பாவம் நம்மை விட்டு மன்னிக்கப்படணும் அப்படின்னு சொன்னா, குற்றங்கள் நம்மை விட்டு போகணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தௌபா செய்தாக வேண்டும். தௌபாவை கொண்டு மட்டும்தான் நம்முடைய பாவக்கரைகளை அகற்ற முடியும். துவாவின் மூலமாகத்தான் பாவங்களை போக்க முடியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் துவாவை கொண்டுதான் அவர்கள் செய்த தவறை போக்கினான். பாவங்கள் செய்துவிட்டு நாம் ஏதாவது அடுத்தவர்களுக்கு நன்மை செய்துட்டோம் அல்லது இருக்கக்கூடிய காசை கொடுத்துட்டோம், நம்முடைய பாவத்தை போக்கிடலாம் அப்படின்னு நினைச்சா அது முடியவே முடியாது. துவாவின் மூலமாகத்தான் பாவங்கள் போக்கப்படுகிறது. ஆகையினால இந்த லைலத்துல் கத்ர்ல நம்ம முக்கியமாக துவாவுல பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்க வேண்டும். பாவங்களை நினைத்து நாம் தௌபா செய்ய வேண்டும். அப்புறம் நம்முடைய காரியங்கள், நம்முடைய தேவைகளை நாம் கேட்டுக்கொள்ளலாம், கேட்கக்கூடாது என்று இல்லை. மாறாக நம்முடைய பாவச் செயல்கள் அகற்றப்பட வேண்டும். துவா என்பதுதான் நம்முடைய விதியையே மாற்றக்கூடியது. அல்லாஹ் நமக்கு துவாவுனுடைய சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய விதியை அல்லாஹ் மாற்றி எழுத போகிறான் அப்படின்னு அர்த்தம். நமக்கு லைலத்துல் கத்ர்ல துவாவுனுடைய வாய்ப்பை நமக்கு கொடுத்தால், அல்லாஹ் ஒரு மனிதனுடைய விதியை மாற்றி எழுவதற்கு நாடி விட்டால் துவாவுனுடைய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். நமக்கு துவாவுனுடைய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது நம்முடைய வாழ்க்கையில சில விதியை அல்லாஹ் மாத்த போகிறான் என்று அர்த்தம். விதியை மாற்றக்கூடியது, விதியை மாற்றி அமைக்கக்கூடியது துவாவினால் தான் முடியும். நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆயுளுடைய முடிவு இருந்தது, ஆயுளுடைய ரிசுக்கு நம்மிடத்துல ஒரு முடிவாக இருந்தது. அல்லாஹ் அதைத்தான் விதியாக எழுதியிருந்தான். ஆனா இந்த மனிதனுக்கு மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நினைக்கிறான். எழுதியிருந்த விதியை மாற்றணும் என்பதாக அல்லாஹ் நினைக்கிறான். அதற்கு துவாவுடைய வாய்ப்பை கொடுக்கிறான். அப்ப நமக்கு லைலத்துல் கத்ருடைய துவாவுல வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா அதை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்துல துவா என்பது மிகவும் அன்பானது, பிரியமானது. அடிக்கடி அல்லாஹ்விடத்துல துவா கேட்பது என்பது அவன் மிகவும் பிரியத்தோடு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
மனிதர்களை போய் அடிக்கடி கேட்டோம்னா நச்சரிக்கிற அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டி அனுப்பிச்சிருவாங்க. ஆனா அல்லாஹ் நேர் மாற்றமானவன். எவ்வளவு அவனை நாம நச்சரிக்கிறோமோ, எவ்வளவு அவனிடத்துல நாம் துவா கேட்டுக்கொண்டே இருக்கிறோமோ, அந்த அளவு நமக்கு பிரியம் என்பது ஏற்படும். ரெண்டு மனிதர்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதில்லை. ஒன்று, அவருடைய உணவு ஹராம், உடை ஹராம், அவருடைய இருப்பிடம் ஹராம். எப்படியாவது வாங்கி, வட்டிக்கு வாங்கி, அங்க வாங்கி, இங்க வாங்கி, எப்படியாவது வீடை கட்டி அதுல குடியிருக்கிறது, அதை துவா செய்வது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? யாராவது எப்படியாவது நம்முடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டு துவா செய்வது நமக்கு பிரயோஜனம் இல்லை. எப்படியாவது உன்னை ஹராமான முறையில உணவை உண்ணுவிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்வது ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உடை அப்படித்தான். இரண்டாவது ஒரு விஷயம், நாம் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தாலும் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது, மேல போகாது. ஏன்? அந்த அநியாயம் செய்யப்பட்டவன் நமக்கு பத்துவா செய்து கொண்டே இருப்பான். நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாதுன்னு அங்க உட்கார்ந்து அவன் துவா செய்து கொண்டே இருப்பான். நம்முடைய துவா எப்படி அங்கீகரிக்கப்படும்? அநியாயம் செய்த ஒரு மனிதர் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால் அவருடைய சொத்துல, அவருடைய உரிமையில, அவருடைய சுயமரியாதையில, அவருடைய ஹக்குல, அவருடைய குடும்ப விஷயத்துல, அவருடைய சொத்தினுடைய வாரிசுரிமை விஷயத்துல இப்படி அநியாயம் செய்துட்டு நாம் துவா செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. என்று சொன்னா அங்க ஒரு மனிதர் தடுத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய துவாவை. அதை சரி செய்துட்டு நாம் துவா செய்ய வேண்டும். சிறப்பான நேரங்கள் அப்படின்னு பார்த்தா லைலத்துல் கத்ர்ல எல்லா நேரங்களும் சிறப்பான நேரங்கள் தான். ஆகையினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அதிகமாக லைலத்துல் கத்ர்ல உங்களுடைய பாவ மன்னிப்பை கொண்டு நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஏன் துவாவுல ஏன் பிடிவாதம் என்பது இருக்கக்கூடாது? இருக்கணும். அல்லாஹ்விடத்துல நாம் பிடிவாதமாக நம்முடைய துவாக்களை நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ், நீ கொடுத்தால்தான் நான் இந்த கையை கீழே விடுவேன், நீ கொடுத்தால் தான் என்னுடைய சிந்தனையை நான் மாற்றுவேன், நீ ஏற்றுக்கொண்டால் தான் நான் இந்த இடத்தை விட்டே நாம் காலி பண்ணுவேன், நான் நகருவேன் என்பதாக அல்லாஹ்விடத்துல பிடிவாதமாக துவாவில நாம் இருந்து விடுவது. லைலத்துல் கத்ருடைய இரவுல அல்லாஹ்விடத்துல பிடிவாதமான துவாக்களை நாம் செய்வது, அப்ப அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்து கொண்டிருக்கு. மக்களிடத்துல நாம் பிடிவாதம் செய்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளை வெறுத்து ஒதுக்கி பேசி விடுவார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்துல பிடிவாதம் என்று இருந்து சொன்னா அந்த மனிதரை பார்த்துதான் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். அந்த மனிதரை பார்த்துதான் அல்லாஹ்வுடைய அருள் என்பது உண்டாகுது. ஆகையினால துவாவில இந்த மாதிரி துவாக்கள் செய்யணும், இப்படிப்பட்ட நேரங்கள்ல துவா செய்யணும், இந்த மாதிரி பிடிவாதத்தோடு அல்லாஹ்விடத்துல துவா செய்ய வேண்டும். இதுதான் லைலத்துல் கத்ர்ல முக்கியமான ஒரு அமல் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல துவா செய்வது.
துவாவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நாம் பெற்றுக்கொள்வது, அல்லாஹ் எப்படி துவா செய்யக்கூடியவர்களை பார்த்து என்னிடத்துல கேளுங்கள் உங்களுக்கு நான் தருகிறேன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் என்பதாக நீங்கள் கேட்டால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, உங்களுக்கு ரிசுக்கு உணவு அளிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது நீங்கள் கேட்கக்கூடிய துவாவின் மூலமாக என்று சொன்னா, மலக்குகள் அதிகாலை வரையிலும் இந்த மனிதர்களுக்காக வேண்டி அல்லாஹ் இங்கு இறக்கி கொண்டிருக்கிறான். ஆகையினாலதான் நிறைய மலக்குகள் இறங்குவதனாலதான் இந்த லைலத்துல் கத்ர் என்கிற பெயரே வந்தது. கத்ர் என்பதற்கு கண்ணியம், மரியாதை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருந்தாலும் கத்ர் என்பதற்கு நெருக்கடியான ஒரு நேரம், இடம் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, மலக்குகள் அந்த இரவுல இறங்கி கொண்டே இருக்கிறார்கள். ஜிப்ரீலும் அவர்களுடைய மலக்குகளும் இந்த மனிதர்களுக்காக வேண்டி இந்த பூமியில இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சிபாரிசு செய்கிறார்கள், துவா செய்கிறார்கள் அல்லாஹ்விடத்துல. இந்த தொழுகையாளிகளோடு, இந்த துவா கேட்கக்கூடியவர்களோடு, இந்த திக்ரு செய்யக்கூடியவர்களோடு, சஜிதா செய்யக்கூடியவர்களோடு, ருக்கு செய்யக்கூடியவர்களோடு இருந்து அவர்களும் சேர்ந்து அல்லாஹ்வை துதித்து கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்குது. அதுதான் நம்மை நோக்கி வரக்கூடிய இரவாக இருக்குது. ஆகையினால் அந்த இரவை நாம் முழுமையாக பயன்படுத்தி அதில் கிடைக்கக்கூடிய எல்லா அருளையும் நமக்கு அல்லாஹ் தந்து அருளி, முக்கியமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்முடைய எல்லா செயல்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்று முழுமையான தீனுக்கு சாதகமாகவும் உண்மை முஃமினாக ஈமான்தாரியாக உலகத்திலே வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.